வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்துவும் Meena வும் பரசு வீட்டுக்கு வர்றாங்க. உங்க பொண்ணு பார்த்துட்டு வந்தோம், அவங்க எந்த தப்பான முடிவும் எடுக்கல, தைரியமா இருங்கன்னு சொல்றாங்க. அங்கதான் ஆண்டி நீங்க தப்பு பண்ணிட்டீங்க. உங்க பொண்ணு ஒரு பையனை விரும்புறேன்னு சொன்னாங்கல்ல, சரி வர சொல்லி பேசி பார்க்கலாம்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி முடிவுக்கு போயிருக்க மாட்டாங்கன்னு Meena சொல்றாங்க. இல்லம்மா, அவளா பாத்துக்கிட்ட பையன் எப்படி இருப்பானோன்ற பயம்தான், அதனாலதான் வேண்டான்னு சொன்னேங்கிறாங்க அவங்க அம்மா. இந்த காலத்து பசங்கெல்லாம் தெளிவா இருக்காங்க. முன்னாடியாவது ஒரு மனுஷங்களை பத்தி தெரியாது, ஏமாந்துடுவோம். இப்ப அப்படியா? ஒருத்தன் சோசியல் மீடியால வச்சிருக்க அக்கௌண்ட் எல்லாம் பார்த்தாலே அவன் யாரு எப்படிப்பட்டவன்னு நல்லா தெரிஞ்சிருது. இப்ப இருக்க பசங்கெல்லாம் உஷாரா இருக்காங்க. பழகி பார்த்து பேசி பார்த்து கடைசியா இவன் நமக்கு சரியா இருப்பானான்னு தான் முடிவு பண்றாங்க. அதனாலதான் சொல்றேன், பவானி பார்த்த பையனும் நல்ல பையனாதான் இருப்பாங்கிறாரு முத்து. நீங்க பவானிய உட்கார வச்சு பேசி இருக்கணும். நாங்க பேசும்போது கூட பக்குவமா தான் பேசினா. அவ தப்பான முடிவு எடுத்திருப்பான்னு எங்களுக்கு தோணலங்கிறாங்க Meena. எங்க பொண்ணு கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்லம்மா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அத்தை முதல்ல உங்க முடிவு என்னன்னு தெரியணும்ல. பவானி அவ ஃப்ரெண்டு வீட்டுல தான் இருக்கா, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. உங்ககிட்ட பேசிட்டு நாளைக்கு கூட்டிட்டு வரோம்னு சொல்லியிருக்கிறோம். இப்ப உங்க ரெண்டு பேரோட முடிவு என்ன அப்படின்னு முத்து கேட்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. என்ன மாமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறீங்க? பவானி சொல்றத பார்த்தா அவன் நல்ல பையனாதான் இருப்பான்னு தோணுது. என் அப்பா அடிக்கடி ஒண்ணு சொல்லுவாரு, வாழ்க்கைங்கிறது நம்ம கையில கிடையாது, அதுவா அமையறதும்பாரு. சில நேரத்துல பெரியவங்க எல்லாம் பார்த்து பேசி கல்யாணம் பண்ணி வச்சாலும் அது பாதியிலேயே போயிடுது. லவ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க கடைசி வரையிலும் ஒன்னா இருக்கவங்களும் இருக்காங்க. எதுவுமே நம்ம கையில இல்ல இல்ல மாமா. நீங்க சம்மதத்தை மட்டும் சொல்லுங்க, எல்லாம் நல்லபடியா நடக்குங்கிறாரு முத்து. எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, என்கிட்ட முதல்லயே சொல்லியிருந்தா அந்த பையனை கூப்பிட்டு பேசி இருப்பேன். தோ இவதான் அவளே வேணான்னு சொல்லி பொண்ணுகிட்ட பேசி இருக்கா அப்படின்னு பரசு கடகடன்னு சொல்ல, அத்தை என்ன அத்தை, ஒரு பொண்ணு தன்னோட அம்மா கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லும். அது எப்பவுமே அம்மாவோட சப்போர்ட் இருக்குங்கிற தைரியத்துல தானே அத்தை, நீங்களே இப்படி பண்ணா எப்படி அப்படின்னு முத்து கேக்குறாரு. அது இல்ல முத்து, நியூஸ்ல எல்லாம் பாக்குறோம், யாரையாவது நம்பி போய் பொண்ணுங்கெல்லாம் ஏமாந்து நிக்கிறாங்க அப்படின்னு பரசுவோட ஒய்ஃப் சொல்ல, அத்தை 1-2 பேர் அப்படி இருக்காங்கிறதுக்காக எல்லாருமே அப்படியேவா இருப்பாங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. ஆன்ட்டி முதல்ல பையனை கூப்பிட்டு பேசுவோம், அவங்க வீட்லயும் போய் பேசலாம், எல்லாம் சரியா இருந்தா கல்யாணம் பண்ணி வைப்போம், இல்லன்னா பவானி கிட்ட வேண்டான்னு புரிய வைக்கலாம். ஆனா பேசாமலே ஒரு முடிவெடுத்தா எப்படி அங்கிள் அப்படின்னு Meena கேட்க ரெண்டு பேரும் மறுபடியும் அமைதியா இருக்காங்க. அதானே ஓப்பன்லயே நீங்க எந்த கார்டு போட்டீங்கன்னா அவங்களும் இப்படிதானே முடிவெடுப்பாங்க அப்படின்னு முத்து சொல்ல, மூத்த பொண்ணு பெரிய இடத்துல கட்டி கொடுத்துருக்கோம், அவங்க என்ன நினைப்பாங்க? காதல் கீதல்னா சொந்த பந்தம்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சுந்தரி கேட்க, ஆ, அப்படி வாங்க. இப்ப உங்களுக்கு பிரச்சனை சொந்தக்காரங்க. அப்படி சொல்லுங்க. அத்தை, நல்ல சொந்தங்கிறவங்க நம்ம கஷ்டத்துல இருக்கப்ப கூட நிக்கிறவங்க தான். நம்ம கஷ்டத்தை பார்த்து சிரிக்கிறவங்க கிடையாது. வாழ போறது உங்க பொண்ணு, சொந்தக்காரன் கிடையாது. இப்ப இவ்ளோ சொல்றீங்கல்ல, எங்க உங்க பொண்ணு கல்யாணத்துக்காக உங்க சொந்தக்காரங்கிட்ட போய் 1,00,000 ரூபாய் கேட்டு பாருங்க, தெரிச்சு ஓடிருவாங்க. சொந்தம் பந்தம் எல்லாம் தேவைதான் அத்தை. ஆனா பொண்ணோட வாழ்க்கையை விட அது முக்கியம் கிடையாது அப்படின்னு முத்து சொல்றாரு. ஆன்ட்டி, நீங்க சம்மதம் சொல்லிட்டாலே இது நீங்க பார்த்து வச்ச கல்யாணம் மாதிரி தான். அப்ப சொந்தக்காரங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு Meena சொல்ல, இல்ல Meena, அவ யாராவது தப்பான ஆள்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு தானே சுந்தரி பயப்படுறாங்க. அத்த, நான் எப்படி இருந்தேன், எவ்வளவு அடாவடியான ஆள்னு உங்களுக்கு தெரியும்ல. ஆனா என்னையும் ஒருத்தி கல்யாணம் பண்ணி சந்தோஷமா தான் வாழ்றாங்கிற முத்து, அப்படித்தானே மீனான்னு கேக்குறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்கன்னு Meena சொல்ல, கேட்டீங்களா, என்னையவே மாத்திட்டா இவ. பவானிலாம் கெட்டிக்கார பொண்ணு, அவெல்லாம் யார்கிட்டயும் போய் ஏமாற மாட்டா அத்த அப்படின்னு முத்து சொல்ல, சுந்தரி, நம்ம பொண்ணுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நாம அமைச்சு கொடுப்போம், அதுதான் அவளுக்கு சந்தோஷம் அப்படின்னு பரசு சொல்ல, சரிங்க, உங்களுக்கு சரின்னு பட்டா நீங்க செய்யுங்கன்னு சுந்தரி சொல்லிடுறாங்க. அவ்வளவுதான். அப்புறம் என்ன மாமா, இதுக்கு மேல நீங்க ஒன்னும் ஃபீல் பண்ண வேண்டாம், நாங்க இருக்கிறோம், கல்யாணத்தை பேசி முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு முத்து சொல்ல, மீனாவும் ம் அப்படிங்கிறாங்க. முத்து, எங்க குடும்ப மானம் போயிடுமோன்னு பயந்தோம்பா, நீங்க ரெண்டு பேரும் அதை காப்பாத்திட்டீங்கன்னு டிராமாட்டிக்கா சொல்ல, மாமா என்ன மாமா இது, பவானி உங்க விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்காது, சும்மா இப்படி வீட்டை விட்டு போனா நீங்க சம்மதம் சொல்லிடுவீங்கன்னு பயங்காட்டி இருக்குது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாதுங்கிறாரு முத்து. முத்து, எனக்கு ரெண்டுமே பொண்ணுங்க தான், உன்னை நாங்க எங்க பையனா தான் பாக்குறோம், நீ பார்த்து பவானிக்கு என்ன சரியா இருக்குமோ அதை செய், எங்களுக்கு சந்தோஷம்தான்ப்பா அப்படின்னு பரசு சொல்ல, அப்புறம் என்ன மாமா, நாங்க பவானி கிட்ட பேசி நாளைக்கு கூட்டிட்டு வந்துடுறோம், நீங்க கவலைப்படாம இருங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. அப்ப ஒரு வீட்டு முன்னாடி ஆட்டோ வந்து நிக்குது. அதுல இருந்து மலேசியா மாமாவோ கூட ஒருத்தரும் இறங்குறாங்க. இதுதான் அந்த அட்ரஸ் அப்படின்னு சொல்ல, ஓ இதுதான் அந்த வீடா அப்படின்னு கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே வர்றாரு பிரவுன் மணி. சரி மாமா, அப்ப நாங்க கிளம்புறோம் அப்படின்னு முத்து எந்திரிக்க மீனாவும் எந்திரிக்கிறாங்க. பரசு அவர் ஒய்ஃபும் எந்திரிக்கிறாங்க. சாப்பிட்டு போலாம் இல்லப்பாங்கிறாங்க சுந்தரி. இல்ல அத்த, நேரா கல்யாண சாப்பாடு சாப்பிட்டுறலாம், வேலை நிறைய இருக்குல்ல, பவானிய முதல்ல கூட்டிட்டு வந்துடுறோம், அப்புறம் பையன் வீட்டுல போய் பேசணும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க கேட்டுக்கிட்ட வர்ற பிரவுன் மணி, என்னப்பா பொண்ணு வீட்டுக்கு முத தடவையா வர்றோம், வெறுங்கையோட வந்திருக்கோமேப்பாங்கிறாரு அவரு. இப்பதான் நீ விசாரிக்க வந்திருக்கோம்னு கூட வந்தவரு சொல்ல, இருந்தாலும் முத தடவையா பார்க்க வந்திருக்கோம், வெறுங்கையோட போக கூடாதுல்ல, வா போய் ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு பிரவுன்மணி சொல்ல, மறுபடியும் ரெண்டு பேரும் போய் ஆட்டோல உட்கார்றாங்க. போங்கன்னு சொல்ல ஆட்டோ காரை தாண்டி போயிருது. முத்துவும் மீனாவும் வெளியே வந்து கார் எடுத்துக்கிட்டு மோகன் வீட்டுக்கு வர்றாங்க. சார்னு கூப்பிட உள்ள இருந்து ஒருத்தர் வந்து யார் நீங்கன்னு கேக்குறாரு. மோகன் வீடு இதுதானேன்னு முத்து கேட்க, இதுதான் என் பையன்தான், நீங்க யாருன்னு அவரு கேக்குறாரு. என்ன விஷயம்னு கேட்க, என் பேர் முத்துங்க சார், இது என் பொண்டாட்டி மீனாங்க. அவங்க ஒரு வணக்கம் போடுறாங்க. அவரும் வணக்கம் சொல்ல உள்ள போய் பேசலாங்களான்னு முத்து கேக்குறாரு. சோ முத்து பிரவுன்மணியோட சந்திப்பு நடக்கல, ஸ்ட்ரைட்டா கல்யாணத்துலதான் நடக்குமோ என்னமோ தெரியல, பாக்கலாம். கொஞ்சம் தயங்குற மோகனோட அப்பா, நீங்க யாருன்னே தெரியாம அப்படின்னு இழுக்க, சார் நாங்க உங்க பையன் லவ் பண்ண பவானி வீட்டுல இருந்து வர்றோங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல உள்ள வாங்கங்கிறாரு அவரு. ரெண்டு பேரும் உள்ளர வர மோகனோட அம்மா வர்றாங்க. இவங்க என்னோட மனைவி, வாங்க உட்காருங்கிறாரு அவரு. மூணு பேரும் உட்கார மோகனோட அம்மா ஒரு சேர் எடுத்துட்டு வந்து உட்கார்றாங்க. அவங்களுக்கு அந்த சேர் தான் ரொம்ப பிடிக்கும் போல. நீங்க பொண்ணுக்கு அப்படின்னு மோகனோட அப்பா கேட்க, சொந்தம்னு தான் வச்சுக்கோங்களேன். பவானியோட அப்பா பரசு மாமாவும் எங்க அப்பாவும் 40 வருஷ ஃப்ரெண்ட்ஸு, ரயில்வேல ஒன்னாதான் வேலை பார்த்தாங்க. பரசு மாமா குடும்பமும் எங்க குடும்பம் மாதிரி தாங்க சார், அவங்க சார்பா தான் பேச வந்திருக்கோம்னு முத்து சொல்றாரு. அவங்க பொண்ணு பவானி என் தங்கச்சி மாதிரி தாங்க சார், பவானி ரொம்ப நல்ல பொண்ணுங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, நல்ல பொண்ணுதான் வீட்டை விட்டு ஓடி போவாளான்னு கேக்குறாரு மோகனோட அப்பா. நல்லா வளர்த்திருக்காங்க, என் பையன் அவளை நம்பி எங்கேயோ போயிட்டான், புள்ளைய தொலைச்சிட்டு நாங்க உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு மோகனோட அப்பா படபடக்க, சார் உங்க பையன் மோகன் எங்கேயும் போகலைங்க சார், உங்க பையன் மோகனும் சரி எங்க பவானியும் சரி நல்லா இருக்காங்க, பத்திரமா இருக்காங்கன்னு முத்து சொல்ல, மூணாவது மனுஷங்க சொல்லிதான் நாங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டி இருக்கு அப்படின்னு மோகனோட அம்மா அழுதுகிட்டே சொல்றாங்க. அம்மா அழாதீங்கம்மா, பசங்க இப்படி பண்றப்போ யாருக்கா இருந்தாலும் வருத்தமா தான் இருக்கும், புரியுது. ஆனா அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க தான் அப்படின்னு Meena சொல்றாங்க. எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம அவன் வீட்டை விட்டு போயிட்டான், நாங்க என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறிக்கிட்டு இருக்கோங்கிறாரு மோகன் அப்பா. சார் அதான் சொன்னேனேங்க சார், அவங்களுக்கு எதுவும் ஆகல, அவங்க ஃப்ரெண்டு வீட்டுல இருக்காங்க சார், ரெண்டு வீட்டு சம்மதமா வாங்கிக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணுங்கிற முடிவுல அவங்க இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவை பார்க்க, பவானி ரொம்ப நல்ல பொண்ணுங்க சார், எங்க மாமனாரும் பவானியோட அப்பாவும் ரொம்ப வருஷ பழக்கம், பரசு அங்கிள் ரொம்ப நல்லவரு, பொண்ணையும் அப்படிதான் வளர்த்திருக்காரு, அந்த பொண்ணு நிச்சயமா உங்க வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா இருப்பான்னு கல்யாண மாலை மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க சம்மதம் மட்டும் சொல்லுங்கன்னு Meena சொல்ல, என் பையன் ஆசைக்கு நான் என்னைக்குமே தடை சொல்ல போறதில்ல, அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா அதுவே எனக்கு சந்தோஷம்தான். இவருதான் சம்மதிக்கவே இல்ல, நானும் பேசி பேசி பார்த்தேன், முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு, அந்த கோவத்துலதான் அவன் வெளியே போயிட்டான் அப்படிங்கிற மோகனோட அம்மா மோகன் அப்பாவை பாக்குறாங்க. முத்துவும் Meena ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஆமா ஒரு தட்டு மட்டும் எடுத்துட்டு வாங்களேன்னு முத்து சொல்ல, எதுக்கு ஏதோ சம்பந்தம் வந்த பேச வந்த மாதிரிங்கிறாரு மோகன் அப்பா. சார் சம்பந்தம் பேசதான் சார் வந்திருக்கிறோம் அப்படின்னு முத்து சொல்ல, என் பேச்ச கேட்காம போனவனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா அப்படிங்கிற மோகனோட அப்பா அவங்க அம்மா கொண்டு வர்ற தாம்பாளத்தை வெடுக்குன்னு புடுங்கி டீப்பாய் மேல வைக்கிறாரு. முத்து Meena வை ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பி, சார், நீங்க காதலுக்கு ஒண்ணும் எதிரி கிடையாதுங்க சார். உங்க பையனுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சிருக்கீங்க. அதை கேட்காம அவன் தூக்கி போட்டுட்டு போயிட்டானேங்கிற கோவம், அவ்வளவுதான். மத்தபடி நீங்க காதல தப்புன்னு சொல்றவரும் கிடையாது, காதலுக்கு எதிரியும் கிடையாது அப்படின்னு முத்து 4-5 பிட்ட போட அவர் அப்படியே அவங்க ஒய்ஃப பாக்குறாரு கொஞ்சம் கரைஞ்சு போய். உங்க பையனுக்காக நீங்க கஷ்டப்பட்டு நிறைய தியாகம் பண்ணி கேட்டதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்து பாசமா வளர்த்திருப்பீங்க. என் அப்பாவும் அப்படிதான் எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாரு. ஒரு அப்பாவோட வலி என்னைக்குமே வெளியே தெரியவே தெரியாதுங்க சார். ஆனா பிள்ளைங்க மேல நிறைய பாசம் வச்சிருப்பாங்க சார். உங்க பையன் மேலயே நீங்க பாசம் வச்சிருக்கீங்க. மத்தபடி நீங்க காதலுக்கு எதிரியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல மோகனோட அப்பா என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு ஒய்ஃப பாக்குறாரு. எப்படி நான் போடுற பிட்டெல்லாம் ஒர்க் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி முத்து Meena வை பாக்குறாரு. என் பையன் வாழ்க்கையில முடிவெடுக்க வேண்டிய உரிமை அப்படின்னு அவங்க அப்பா ஆரம்பிக்க, முடிவெடுக்கிற உரிமை இருக்கா இல்லையான்னு கேட்க வர்றீங்க அப்படிதானேங்க சார்? புரியுது, கண்டிப்பா இருக்குன்னு சொல்லிட்டு நைசா தாம்பாளத்தை இழுத்து Meena பக்கமா நகர்த்தி விடுறாரு முத்து. ஆனா ஒரு வயசு வரைக்கும் பிள்ளைங்க வாழ்க்கையில பெத்தவங்க முடிவெடுக்கலாம். அதே பிள்ளைங்களுக்கு உலகம் புரிஞ்சு தனக்கான வாழ்க்கைய அமைச்சுக்கிற வயசு வந்ததுக்கு அப்புறம் பெத்தவங்க பிள்ளைங்களுக்கான முடிவை தான் தான் எடுப்பேன்னு அதிகாரத்தை கையில எடுத்துக்க கூடாது. ஆனா அவங்க வாழ்க்கைக்கு எது சரி அப்படின்னு கருத்து சொல்ற உரிமை கண்டிப்பா இருக்கு அப்படின்னு பேசி பேசி மோகனோட அப்பாவை கரைச்சிட்டு இருக்காரு. இந்த பக்கம் Meena தாம்பாளத்துல எல்லாத்தையும் எடுத்து அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. முடிச்சிட்டு முத்து Meena வை பார்க்க, ஆமாங்க சார், வாழ போறது அவங்க தானே, அவங்களுக்கு பிடிச்சவங்களோட வாழணுங்கிறதானே ஆசை கனவு எல்லாமே அப்படிங்கிறாங்க. சார், ஒரு பெத்தவங்கள அதை செஞ்சு வைக்கிறது உங்களோட கடமை தானேங்க சார். ஆனா கண்டிப்பா நீங்க காதலுக்கு எதிரி எல்லாம் கிடையாதுங்க சார். அது எனக்கு நல்லா தெரியுங்க சார்ங்கிறாரு முத்து. அவரால எதுவுமே பேச முடியல. மறுபடியும் ஒய்ஃப பாக்குறாரு. சார், ரெண்டு வீட்டு சம்மந்தம் இல்லாம நாங்க கல்யாணம் பண்ணிக்க போறது இல்ல. எத்தனை வருஷம் ஆனாலும் நாங்க காத்திருப்போம்னு சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவங்க உண்மையா லவ் பண்ணி இருக்காங்கல்ல சார். நீங்க சம்மதம் சொன்னீங்கன்னா உங்க பையன் உடனே உங்களை தேடி வந்துருவாங்க சார் அப்படின்னு முத்து சொல்றாரு. அவர் அப்படியே அமைதியா என்ன சொல்றதுன்ற மாதிரி யோசிக்க, சார், பெத்தவங்களுக்கு மதிப்பு கொடுத்து உங்க சம்மதத்துக்காக அவங்க காத்துக்கிட்டு இருக்கும் போது அவங்களுக்காக விட்டு கொடுத்து நீங்களும் சம்மதிக்கிறது தானேங்க சார் சரியா இருக்கும். வாழ வேண்டியவங்க வாழ வைங்க சார் அப்படின்னு Meena சொல்ல மோகனோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. சரிப்பா, நீங்க அந்த வீட்டு சொந்தம் கூட இல்ல, நட்பு ரீதியா பழக்கம் இருக்கவங்க. ஆனா நீங்களே அவங்க ரெண்டு பேருக்காக இவ்ளோ பேசுறீங்க. ஏன் புள்ளையோட ஆசையை மட்டும் ஏன் கெடுக்கணும்? நான் சம்மதிக்கிறேன்னு அவரு ஒத்துக்கிறாரு. அவ்வளவுதாங்க சார். Super sir. Sir எனக்கு தெரியும் சார், நீங்க ஒண்ணும் காதலுக்குன்னு முத்து சிரிச்சுக்கிட்டே ஆரம்பிக்க, சரிப்பா நான் காதலுக்கு எதிரி இல்லதான், அதையே சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படின்னு அவரும் சிரிக்கிறாரு, அவங்க ஒய்ஃபும் சிரிக்கிறாங்க, Meena வும் கலகலன்னு சிரிக்கிறாங்க. அப்போ சரியா மோகனோட அப்பாவை மொபைல் ரிங்காக அவர் எடுத்து மாமா அப்படிங்கிறாரு. மாப்பிள நான் பொண்ணு வீட்டுல பேசிட்டேன், எல்லாம் ரொம்ப நல்லவங்களாதான்ப்பா இருக்காங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு பிரவுன்மணி சொல்றாரு. அப்படியா மாமா, இங்கேயும் பொண்ணு வீட்டுல இருந்து ரெண்டு பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க மாமான்னு மோகன் அப்பா சொல்ல, அப்படியான்னு பிரவுன்மணி கேக்குறாரு. ஆமா மாமா, இங்க வந்த தம்பியும் அவரு சம்சாரமும் பேசியே என் மனச மாத்திட்டாங்கன்னா பாருங்களேன் அப்படின்னு மோகன் அப்பா சொல்ல, முத்துவும் மீனாவும் சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அடேங்க அப்பா, நீங்க யார் சொல்லியும் கேட்கலையே மாப்ள அப்படின்னு பிரவுன்மணி சொல்ல, அவங்க பேசுறது சரின்னு பட்டுச்சு மாமா, அதனாலதான் நானும் சம்மதம் சொல்லிட்டேங்கிறாரு மோகன் அப்பா. நல்லது மாப்ள, நானும் இங்க பேசிட்டேன், ஒரு நாளைக்கு நாம எல்லாருமா ஒன்னா வந்து பேசி முடிச்சிருவோம்னு பிரவுன்மணி சொல்ல, சரிங்க மாமா நல்லது அப்படின்னு போன வைக்கிற மோகன் அப்பா, இவ அண்ணன் தான், என் மாமா கறிக்கடை வச்சிருக்காரு, அவரு பொண்ணு வீட்டுல போய் பேசுறேன்னு தான் போனாரு அப்படின்னு மோகன் அப்பா சொல்ல, அப்படிங்களா, பேசினாருங்களா அப்படின்னு முத்து கேட்க, நிஜமாதான் அவரு அங்க போய் பார்த்து பேசியிருக்காரு, நல்ல குடும்பம், கல்யாண ஏற்பாடு பண்ணலான்னு சொல்றாரு அப்படின்னு மோகன் அப்பா சொல்ல, ஆமாங்க சார், எங்க பரசு மாமா குடும்பத்தை ஒரு தடவை நீங்க நேர்ல பாத்தீங்கன்னாவே புரிஞ்சுக்குவீங்க, நல்ல குடும்பம், கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் சார், நீங்க நேர்ல வாங்க சார்னு முத்து கூப்பிடுறாரு. கண்டிப்பா வர்றோம் அப்படின்னு மோகன் அப்பா சொல்ல, சார் எல்லாமே ஓகே, உங்களுக்கு இதெல்லாம் வெயிட்டிங்ல இருக்கு, அப்படியே தட்டை வாங்கிக்கோங்க, வாங்க சார் வாங்கம்மா அப்படின்னு தாம்பாளத்தை எடுத்துட்டு முத்துவும் மீனாவும் எழுந்திருக்க அவங்களும் எழுந்து நின்னு வாங்கிக்கிறாங்க. இந்த அம்மான்னு தாம்பாளத்தை மோகன் அப்பா அவங்க அம்மா கிட்ட கொடுக்க அவங்க வாங்கிக்கிட்டு உள்ளர கொண்டு போறாங்க. நேரா பூஜை ரூம்ல போய் சுவாமி கிட்ட வைக்கிறாங்க. வச்சுட்டு அவங்க வெளியே வர முத்துவும் மீனாவும் சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. மத்தவங்க வாழ்க்கைக்காக இவ்வளவு பேசுறீங்க, நீங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கணுமா அப்படின்னு மோகன் அம்மா வாழ்த்துறாங்க. ஆமாப்பான்னு அவங்க அப்பாவும் வாழ்த்துறாரு. ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க சந்தோஷமா. சந்தோஷமா உங்க பையன்கிட்ட நாங்க விஷயத்த சொல்றோம், வீட்டுக்கு வந்துருவாரு, அப்ப நாங்க கிளம்புறோம் அப்படின்னு முத்து சொல்ல, கிளம்புறோம் அப்படின்னு மீனாவும் சொல்றாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க தம்பி, எங்க மாமா வந்துருவாரு, அவரையும் பார்த்துட்டு போயிடலாம்ல அப்படின்னு மோகன் அப்பா சொல்ல, மன்னிக்கணும் சார், கார் டிரைவரு, ஒரு முக்கியமான சவாரி இருக்குது, என் பொண்டாட்டியும் பூக்கடை வச்சிருக்கிறாங்க, மண்டபத்துக்கு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணுவாங்கன்னு சந்தடி சாக்குல அதையும் சொல்லிடுறாரு. அவங்களும் பூ கொடுக்க போகணும்னு முத்து சொல்ல, ஆமாங்க நாங்க வந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சது, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கிறாங்க மீனாவும். சார் எப்படியும் கல்யாண வேலையும் நடக்கும்போது எல்லாரையும் பாத்துக்கதாங்க சார் போறோம், அரசு மாமா வீட்டுல நாங்களும் விஷயத்த சொல்லிடுறோம், ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்க வீட்டுக்கு வாங்க, நாங்க வரோங்க சார் அப்படின்னு முத்து கையெடுத்து கும்பிட மீனாவும் கும்பிடுறாங்க. அவங்களும் கையெடுத்து கும்பிட்டு சரி போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. மனோஜ் அவரோட சீட்ல உட்காந்துட்டு மொபைல் பார்த்துட்டு இருக்க ஒருத்தர் வராரு. வாங்க சார், என்ன பாக்குறீங்கன்னு மனோஜ் கேக்குறாரு. வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே டிவியா ஃப்ரிட்ஜா ஏசியா வாஷிங் மிஷினான்னு மனோஜ் கேட்க அப்படியே நிக்கிறாரு. பார்த்தா இந்திக்கார மாதிரி இருக்கான். பையா கியா கியா டிவி ஃப்ரிட்ஜ் ஏசி கியா வேணும் அப்படின்னு மனோஜ் கேட்க, சார் எனக்கு தமிழ் தெரியுங்க சார் அப்படின்னு அவர் அழகா சொல்றாரு. சரி உங்களுக்கு என்ன வேணும், என்ன வாங்க வந்தீங்கன்னு மனோஜ் கேக்குறாரு. சார் நான் வாங்க வரல, விக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பொருள் எடுத்து டேபிள் மேல வைக்கிறாரு. மனோஜ் நேரா நின்னு விக்கவா?
அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்க ரோஹிணியும் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. அவரு ஒரு பாக்ஸ திறந்து பேண்ட் போட்டுக்கோங்க சார், 500 ஒன்லிங்கிறாரு. டாட்டூவா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அதெல்லாம் போட்டா ரொம்ப வலிக்கும், எனக்கு செட் ஆகாதுங்கிறாரு மனோஜ். ஏதாவது ப்ராடக்ட் வாங்குறதா இருந்தா பாருங்க, இல்லைன்னா கிளம்புங்கிறாரு மனோஜ். இத பாத்துட்டு இருக்க ரோஹிணி, மனோஜ் எனக்கு டாட்டூ போடணும்னு ரொம்ப நாள் ஆசை, நான் வேணா போட்டுக்கவான்னு ரோஹிணி கேக்குறாங்க. எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம், உடம்பு சரியில்லாம கூட போயிடும். இந்த மாதிரிதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் டாட்டூ போட்டு ஒரு வாரம் முடியாம படுத்துட்டாங்கிறாரு மனோஜ். எல்லாருக்கும் அப்படியெல்லாம் ஆகாது மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரொம்ப வலிக்கு ரோஹிணி அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. சார் வலிக்காம நான் டாட்டூ போட்டு விடுறேன் மேடம் அப்படிங்க. ஓகேங்கிறாங்க ரோஹிணி. அதுக்குள்ள மனோஜ், யோ பிரியா நீ வேற அப்படிங்கிறவரு அவரோட இடத்த விட்டு வெளியே வந்து ரோஹிணியோட கையை பிடிச்சு கொஞ்சம் தள்ளி இழுத்துட்டு வந்து, ரோஹிணி ஊசியில குத்துவாங்க, அதை நினைச்சாலே பயமா இருக்கு, வேணாம் வலிக்கும் அப்படின்னு சொல்ல, 3 நாளா என்ன பெரும்பால அடிச்சியே, அப்ப வலிக்கும்னு உனக்கு தோணல இல்லல்ல அப்படின்னு ரோஹிணி கேட்க, அது அது வந்து நான் உன்ன அடிக்கல, உன் அப்பாவை தான் அடிச்சேன், அதான் போயிட்டாரு இல்லைங்கிறாரு மனோஜ். எனக்கு டேட்டூ குத்திக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை மனோஜ், ஊர்ல இருக்கும் போதெல்லாம் நான் யோசிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எங்க மலேசியாலையான்னு கேக்குறாரு மனோஜ். கொஞ்சம் சுதாரிச்சுக்கிற ரோஹிணி, ஆமா அப்ப எங்க அப்பா என்ன போட்டுக்க விடல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இப்ப நானும் உன்னை போட்டுக்க விட மாட்டேன், யோ போயா அப்படிங்கிறாரு மனோஜ். சார் இருங்க ஒரு நிமிஷம் அப்படிங்கிற ரோஹிணியை மனோஜ் பக்கம் திரும்பி, அப்ப எனக்கு பிடிச்சது நீ செய்ய விட மாட்ட அப்படின்னு கேட்க, அப்படி இல்ல ரோஹிணி, உனக்கு கஷ்டமா இருக்கும்னு தான் நான் சொல்றேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் போட்டுக்க தான் போறேன் சார், வாங்க சார் அப்படின்னு ரோஹிணி கூப்பிட, எங்க போடணும்னு அவரு கேக்குறாரு. சார் கையில தான் போடணும் வாங்கன்னு ரோஹிணி கூட்டிட்டு போறாங்க அந்த டாட்டூ போடுறவரு. ஒரு டேபிளோட சேர்ல வந்து உட்கார்ந்துட்டு வாங்க அந்த உட்காருங்கன்னு சொல்ல அவரும் உட்கார்றாரு. ரோஹிணி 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 இங்க வான்னு மனோஜ் மறுபடியும் கொஞ்சம் தூரம் தள்ளி கூட்டிட்டு போறாரு. சொன்னா கேளு வலிக்கும், நான் உனக்கு ஸ்டிக்கர் மாதிரி வாங்கி தரேன், அதை வேணா இங்க ஒட்டிக்கோங்கிறாரு மனோஜ். கைய டக்குன்னு புடுங்கிக்கிற ரோஹிணி, நான் என்ன சின்ன குழந்தையா ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறதுக்கு அப்படின்னு ரோஹிணி கேட்க, டாட்டூ போட்டா லைஃப் ஃபுல்லா இருக்கும், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எதுக்காக இத போட்டோன்னு நீயே யோசிப்ப அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதெல்லாம் ஒன்னும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி திரும்ப மறுபடியும் ரோஹிணி ரோஹிணின்னு பொருள் அப்படின்னு ரோஹிணியோட கைய பிடிக்கிற மனோஜ், அப்ப நான் சொன்னா கேட்க மாட்டேன் அப்படின்னு கேட்க ங்கிறாங்க ரோஹிணி. அப்ப ஓ இஷ்டம், என்னால இதெல்லாம் பார்க்க முடியாது அப்படிங்கிற மனோஜ் ரெண்டு எட்டு தள்ளி போய் திரும்பி நின்னுகிட்ட அப்படியே தலையை மட்டும் திருப்பி மெதுவா பாத்துட்டு இருக்காரு. டாட்டூ போடுறவரு கையில கிளவுஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டு கைய காட்டுங்க மேடம்ங்கிறாரு. அவங்க ரைட் ஹேண்ட நீட்டி இங்க போடுங்கிறாங்க. அவரு வலி இல்லாம மரத்து போகிறதுக்கு ஸ்ப்ரே அடிச்சுட்டு ஏதோ ஒரு லோஷன் போட்டு திருப்பி டிஷ்யூ பேப்பரால தொடச்சிட்டு இருக்காரு. மனோஜ் இதை பார்த்துட்டு அச்சச்சோன்னு திருப்ப முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிறாரு. என்ன டிசைன் போடணுங்க மேம் அப்படின்னு அந்த பையன் கேட்க, நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி காட்டுறேங்கிறாங்க ரோஹிணி. அவரு கேட்லாக்க காமிக்க ரோஹிணி மனோஜ் திரும்பி பார்க்க அவரு தலையாட்டிட்டு முதுகு காட்டிட்டே நிக்கிறாரு. ரோஹிணி ஒரு டிசைனை காட்டி இது அப்படின்னு சொல்ல, இது ஓகே வாங்க மேடம் அப்படின்னு கேக்குறாரு அவரு. ம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓகேங்க மேடம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட டேப்லெட்டை கீழே வைக்கிறாரு.
திரும்புற மனோஜ், ரோஹிணி இப்ப கூட ஒன்னும் பிரச்சனை இல்ல, பயமா இருந்தா விட்டுரு அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நீ விடு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, கேட்க மாட்டியே அப்படிங்கிற மனோஜ் திரும்பி கடகடன்னு நேரா அவரோட இடத்துக்கு போயிடுறாரு. அங்க இருந்து அவரு எட்டி எட்டி பாத்துட்டு இருக்க, நீங்க போடுங்கன்னு சிரிச்சுட்டே சொல்றாங்க ரோஹிணி. ரோஹிணி வலியில முகத்தை சுருக்க மனோஜ் அங்க நின்னு துடிச்சுக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ரோஹிணி மனோஜ் இங்க வான்னு கூப்பிடுறாங்க. நான் வர மாட்டேன், என்னால அந்த ஊசி குத்துறதெல்லாம் பார்க்க முடியாதுங்கிறாரு மனோஜ். முடிஞ்சிருச்சு வான்னு ரோஹிணி கூப்பிட அங்க இருந்து வர்ற மனோஜ் முடிஞ்சிருச்சான்னு கேக்குறாரு. முடிஞ்சிருச்சுன்னு கைய மறைச்சிட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. எவ்வளவுங்க சார்னு கேட்க 200 அப்படிங்கிறாரு அவரு. ம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மனோஜ் பேண்ட் பாக்கெட்ல இருந்து பர்ஸ் எடுத்து அதுல இருந்து பணத்தை எடுத்து கொடுக்குறாரு. அவரு தேங்க்யூன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ரோஹிணியும் thank you சொல்றாங்க அவருக்கு. ஏதாவது டிசைன் போட்டிருக்கியா ரோஹிணி? ரோஹிணி காட்டு அப்படின்னு மனோஜ் ஆர்வமா கேட்க, ஒரு சின்ன வேர்டு தான், ஒரு நேம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பேரா? கடவுள் பேரான்னு கேக்குறாரு மனோஜ். ஆஹா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்ப உங்க அம்மா பேரு அப்படின்னு மனோஜ் சொல்ல, இல்லங்கிறாங்க ரோஹிணி. அப்ப உங்க அப்பா பேரு கரெக்டா? அவரு ஞாபகமா அவரு பேரை நீ போட்டுக்கிட்ட அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதுவும் இல்ல மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்ப யார் பேரு தான் போட்டேன்னு கேக்குறாரு மனோஜ். ப்ளீஸ் காட்டு அப்படின்னு மனோஜ் கேட்டுட்டு இருக்க பேக்ரவுண்ட்ல மெலோடி மியூசிக் ஓடிட்டு இருக்கு. அவங்க சிரிப்போட கைய காட்ட மனோஜ் அப்படியே திகைச்சு போய் ரோஹிணியோட கைய புடிச்சு பாத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த இடத்துல இருக்கிறது அவரோட பேரு. ரோஹிணி கண்கள் நிறைய காதலோட மனோஜையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் அப்படியே ரொம்பவே நெகிழ்ந்து போய் ஏன் பேரான்னு கேக்குறாரு. ம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா ரோஹிணி தலையாட்ட, ஏன் பேரு போய் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. பின்ன உன் பேரு போய் பாடாம நீதானே என்னோட ஹஸ்பண்ட். நம்ம லைஃப்ல யாரு நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குமோ, யார் கூட நம்ம லைஃப் லாங் இருக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்க பேரு தானே டாட்டூ போட்டுப்போம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மனோஜ் ரொம்பவே மெல்ட் ஆகி சந்தோஷத்துல புன்முறுவல் பூத்துட்டு இருக்காரு. என் வாழ்க்கையில நீதான் எனக்கு முக்கியம் மனோஜ், நீ இல்லாம என் லைஃப்ல எதுவுமே இல்ல. அதுக்கான ஒரு சின்ன ரிமைண்டர் தான் இந்த டாட்டூ. என் உயிர் போனா கூடன்னு ரோஹிணி ஆரம்பிக்க கைய வச்சு வாயை மூடிடுறாரு மனோஜ். ரோஹிணி அவரோட கையை எடுத்து விட்டு உன் பேர் என் கூடவே இருக்கணும்னு ரோஹிணி சொல்றாங்க. ஏய் ரோஹிணி இப்படி எல்லாம் பேசாத அப்படின்னு அழுகாத குறையா மனோஜ் சொல்ல, அதுக்கு ஏன் நீ எமோஷனல் ஆகுற, சும்மா சொல்றதுல ஒன்னும் ஆயிட போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சிரிக்க மனோஜ் அவங்க கையவே பாத்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் பாக்குற ஒரு thanks ரோஹிணின்னு சொல்ல, எதுக்குன்னு கேக்குறாங்க ரோஹிணி. என் மேல நீ எவ்வளவு லவ் வச்சிருக்கன்னு எனக்கு இன்னைக்குதான் தெரியுது அப்படிங்கிற மனோஜ் ரோஹிணியோட கையை அவரோட நெஞ்சு மேல எடுத்து வச்சுக்கிறாரு. அப்படியே காதலோட ரோஹிணியை பாத்துட்டு இருக்காரு. வீட்டுல முத்து, Meena, ஸ்ருதி, ரவி பேசிட்டு இருக்காங்க. கடைசியில இதுதான் ஆச்சு, என்னால சிரிப்பை அடக்கவே முடியல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல எல்லாரும் சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க மூணு பேரும். என்ன பார்த்து அவரு சிரிக்க, அவரை பார்த்து நான் சிரிக்க, அரே காமெடி அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க படியேறி வராங்க மனோஜும் ரோஹிணியும். ரோஹிணி கையில டாட்டு குத்துனது வலிக்குதான்னு படியில ஏறிக்கிட்டே மனோஜ் கேட்க, ம் வலிக்கெல்லாம் இல்ல மனோஜுங்கிறாங்க ரோஹிணி. சில பேருக்கு ஃபீவர் வரும்னு சொல்லுவாங்க, உனக்கு அப்படி எதுவும் ஃபீல் இருக்கான்னு நெத்தி கையெல்லாம் தொட்டு பார்த்து கேக்குறாரு மனோஜ். இல்ல அப்படி ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன், ஃபீவர்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வர்றாங்க. செருப்பு கழட்டி விடுற மனோஜ் அம்மா மா அப்படின்னு கூப்பிட ஹால்ல உட்கார்ந்து இருக்க விஜயா என்னடான்னு கேக்குறாங்க. அம்மா இன்னைக்கு ரோகிணி என்ன பண்ணிருக்கா தெரியுமா அப்படின்னு மனோஜ் சொல்ல என்ன பண்ணான்னு கேக்குறாங்க விஜயா. நான் கொஞ்சம் கூட நினைச்சு பாக்கலமா ரோகிணி இந்த மாதிரி பண்ணுவான்னு அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க பேசிட்டு இருந்த நாலு பேரும் என்னன்னு பாக்குறாங்க. முத்து Meena கிட்ட என்ன Meena பார்லர் அம்மா திரும்ப ஏதாவது கோல்மால் பண்ணி மாட்டிக்கிச்சான்னு கேக்குறாரு. ஏங்க அமைதியா இருங்க, முதல்ல என்ன சொல்றாங்கன்னு கேப்போங்கிறாங்க Meena. அப்படி என்னடா பண்ணுனான்னு விஜயா மறுபடியும் கேக்குறாங்க. ரோகிணி நீயே காட்டு அப்படின்னு மனோஜ் சொல்ல என்ன காட்ட சொல்றேன்னு விஜயா கேக்குறாங்க. டைனிங் டேபிள்ல உட்கார்ந்திருக்க நாலு பேரும் அப்படியே என்னன்னு பாத்துட்டு இருக்க அம்மா நீயே பாருமா என்ன பண்ணிருக்கான்னு அப்படின்னு ரோஹிணியோட கைய புடிச்சு அம்மா கிட்ட காட்டுறாரு மனோஜ். முத்துவா அங்கிருந்து ஆர்வமா பாக்க ரவி ஸ்ருதி எல்லாரும் வாங்கங்கிறாரு மனோஜ். என்ன ஏதோ குரலி வித்த காட்டுற மாதிரி கூப்பிடுறான், என்னன்னு பாக்கலாம் வாங்க வாங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு முத்து எழுந்திருச்சு வர எல்லாருமே வர்றாங்க. என்ன ரோஹிணி இவ்ளோ சஸ்பென்ஸ் வைக்கிறீங்க, அப்படி என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டே ஸ்ருதி வர்றாங்க. ரோஹிணி முன்னாடி போய் கைய காட்டு, இதோ பாருங்க அப்படின்னு அவங்களோட ரைட் ஹேண்ட புடிச்சு எல்லாருக்கும் தெரியற மாதிரி காட்டுறாரு மனோஜ். என்னங்க உங்க கையில மயில ஏதோ எழுதி இருக்கு அப்படின்னு Meena கேட்க, Meena அவங்க டாட்டூ போட்டிருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஓ பச்சை குத்தி இருக்காங்களா அப்படின்னு Meena கேக்குறாங்க. ரோஹிணி பெருமையா சிரிக்க, அது என்ன ஜிலேபி மாதிரி சுத்தி சுத்தி எழுதி இருக்குங்கிறாரு முத்து. டேய் மனோஜ் பேரை தான் அண்ணி டிசைனா போட்டிருக்காங்கடா அப்படின்னு ரவி சொல்ல விஜயாவும் திரும்பி மறுபடி கைய பாக்குறாங்க. அதிர்ச்சியிலையும் ஆச்சரியத்திலையும் ஆணு வாய பிளந்துக்கிறாங்க விஜயா. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோவுல சரி நான் வேலை கிளம்புறேன்னு அண்ணாமலை சொல்ல சரிங்கன்னு விஜயா சொல்றாங்க. அங்கிள் நீங்க வெட்னஸ்டே மட்டும்தானே ஸ்கூலுக்கு போவீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, அது ஸ்கூல்ல இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கா, அதனால கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, Meena நீயும் கிளம்பு Meena, நம்ம கிருஷ் அங்கதான் படிக்கிறான்னு சொன்னேன்ல, அவனையும் பார்த்த மாதிரி இருக்குங்கிறாரு முத்து. ரூம்குள்ள வர்ற ரோஹிணி இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் அண்ணாமலை, இன்னொரு பக்கம் முத்து, இவங்களுக்கு நடுப்புற மாட்டி என்ன பண்ண போறோமோ அப்படின்னு பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க ரோஹிணி. மீதி என்ன நடக்குதுங்கிறத மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend.